ஹாய் குட்டீஸ், welcome to KAVYA'S TALE. கல்கி அவர்கள் எழுதிய தியாக பூமி நான்காம் பாகம், இளவேனில். சாருவின் பிரார்த்தனை. கீழ்வானம் வெளுத்தது. காலை பிறை ஒளி இழந்து மங்கிற்று. அதன் அருகில் தோன்றிய சுக்கிரன் இதோ மறையப் போகிறேன் என்று கண் சிமிட்டி சமிஞ்ஞை செய்தது. கோழி கூவிற்று, குருவி சிலுப்பிற்று, காகம் கரைந்தது. சிறிது நேரத்திற்கெல்லாம் நானாவிதமான பட்சி ஜாலங்கள் பற்பல ஸ்வரங்களில் பாடத் தொடங்கின. விருட்சங்களிலும் செடிகளிலும் இருந்த பூ மொக்குகள் பட்சிகளின் இனிய கானத்தை கேட்டு ஆனந்தத்தினால் சிலிர்த்தன. அந்த குளிர்ந்த அதிகாலை நேரத்தில் வீசிய இனிய இளந்தென்றல் சற்று விரிந்து பூ இதழ்களின் மீது தவழ்ந்து சென்று நாலு பக்கமும் நறுமணத்தை பரப்பிற்று. பட்சிகளின் கீதத்துக்கு ஸ்ருதி போடுவது போல் தூரத்தில் கடலின் என்ற ஓசை இடைவிடாமல் கேட்டுக்கொண்டிருந்தது. சம்பு சாஸ்திரி படுக்கையில் எழுந்து உட்கார்ந்து மனோகரமான பூபால ராகத்தில் ஸ்லோகம் சொல்லிக் கொண்டிருந்தார். தாத்தா தாத்தா என்றாள் சாரு. முழிச்சுண்டாயாம்மா, எங்கே எழுந்து உட்காரு என்றார் சம்பு சாஸ்திரி. நான் முழிக்கலை, இன்னும் தூங்கிட்டு தான் இருக்கேன் என்றாள் சாரு. அப்படின்னா தூங்கினபடியே நேத்திக்கு சரஸ்வதி ஸ்தோத்திரம் சொல்லி கொடுத்தேனே, அதை சொல்லு பார்க்கலாம் என்றார் சாஸ்திரி. சாரு உடனே எழுந்து உட்கார்ந்தாள். எங்கே சொல்லிக் கொடுத்தாத்தா, சொல்றேன் என்றாள். சாஸ்திரிகள் கீதத்தை ஆரம்பித்து சொல்லிக் கொடுத்தார். சாருவும் சொல்லிக் கொண்டு வந்தாள். ஆனால் பாதி பாட்டில் திடீரென்று அவள் நிறுத்திவிட்டு, தாத்தா தாத்தா கொஞ்சம் இரு தாத்தா வரேன் என்று கூறிவிட்டு வாசலில் ஓடினாள். ஒரு நிமிஷத்திற்கெல்லாம் தாத்தா இங்கே வாயேன், சீக்கிரம் வாயேன் என்று சாரு வாசலிலிருந்து கூவுவதை கேட்டு சாஸ்திரிகள் குடிசைக்கு வெளியே வந்தார். பார்த்தாயா தாத்தா, நம் மாத்து செடியிலே ரோஜா பூ பூத்திருக்கு. நேற்று சாயங்காலம் மொட்டாய் இருந்தது, இப்போ பூவாய் போயிடுத்து தாத்தா என்று கூச்சலிட்டாள். சம்பு சாஸ்திரி வைகரையின் மங்கிய வெளிச்சத்தில் அந்த மலர்ந்த ரோஜாவையும் சாருவின் மலர்ந்த முகத்தையும் மாறி மாறி பார்த்து சந்தோஷப்பட்டார். சாரு பூவை தொடுவதற்கு போனாள். கையை சுருக்கென்று முள் குத்தவே அப்பா என்று கையை உதறினாள். தாத்தா, நேத்திக்கு எங்கள் டீச்சர் கூட சொன்னா, ரோஜா பூவிலே முள் இருக்கிறாப்புல சுகத்திலேயும் கஷ்டம் இருக்கும்னு. சுவாமி எனத்துக்காக தாத்தா இவ்வளவு அழகான பூச்செடியில் கொண்டு போய் முல்லை வச்சிருக்காரு என்று கேட்டாள்.
உமாராணி விஜயம். சென்னை பட்டணம் சில நாளாக அல்லோல் பட்டு கொண்டிருந்தது. பம்பாயிலிருந்து ஸ்ரீமதி உமாராணி என்னும் சீமாட்டி சென்னைக்கு விஜயம் செய்யப்போகிறாள் என்னும் செய்தி தான் அதற்கு காரணம். ட்ரம் வண்டிகளிலும் மோட்டார் பஸ்களிலும் கிளப்புகளிலும் காஃபி ஹோட்டல்களிலும் பீச் மணற்கரையிலும் பார்க் புல் தரையிலும் இன்னும் ஜனங்கள் எங்கெங்கே கூடுகிறார்களோ அங்கெல்லாம் உமாராணியின் வரவை பற்றி பேச்சாகவே இருந்தது. ஏன் சார், என்னைக்கு வராலாம்? அடுத்த புதன்கிழமை வரதாக பத்திரிகையிலே போட்டிருக்கு. எந்த ரயிலில்? பம்பாய் எக்ஸ்பிரஸ்லே தானே? நான் சொல்கிறேன் கேளுங்கோ. அவள் சென்ட்ரல் ஸ்டேஷனிலே வந்து இறங்க மாட்டா. சென்ட்ரலிலே இறங்கினா கூட்டம் தாங்காது. பேசின் பிரிட்ஜிலேயே இறங்கி காரிலே போயிடுவா. கார்ப்பரேஷனிலே உபச்சாரம் நடக்கிறதோ இல்லையோ? ஆஹா, மீட்டிங் நடந்து தீர்மானம் கூட பாஸ் ஆயிடுதே. இந்த சமயத்தில் அந்த டிராமிலோ பஸ்ஸிலோ உலக விஷயங்களை அதிகமாய் காதிலே போட்டுக்கொள்ளாத மனுஷர் யாராவது இருந்தால், ஏன் சார் யாரோ வரா வரா என்கிறாளே, அது யாரு என்று கேட்டு வைப்பார். யாரு? உமாராணி தான் என்று பதில் வரும். உமாராணியா? அவள் யார் ஐயா? அப்படி ஒருத்தி கிளம்பியிருக்காள்? சினிமா ஸ்டாரோ? உடனே கலகலவென்று சிரிப்பு. என்ன சிரிக்கிறாயேலே? அவள் யாரு தான் பின்னே? காங்கிரஸிலே சேர்ந்தவளோ? என்ன ஐயா, நிஜமா உமாராணி யாருன்னு தெரியாமையா கேட்கிறீர்? தெரியாமல் தான் கேட்கிறேன். பின்னே தெரிஞ்சால் கேட்பாளோ? உமாராணிங்கிறவள் பம்பாயில் ஒரு பெரிய பணக்காரி. அவள் நம் ஊர் மீனாட்சி ஆஸ்பத்திரிக்கு 5 லட்சம் ரூபாய் நன்கொடை கொடுத்திருக்கிறாள். என்ன, 5 லட்சமா? அவரை கொஞ்சம் பிரிச்சுக்கோங்க ஐயா, மூச்சை போட்டு விழுந்துட போறார். என்ன பரிகாசம் பண்றையேல்? 5 லட்சம் ரூபாயாவது கொடுக்கவாவது? கொடுக்கவாவதுன்னு கொடுத்திருக்கிறாளே. 50,000 இருக்கும். பத்திரிகைக்காரன் ஒரு பூஜ்ஜியத்தை சேர்த்து போட்டு இருப்பான். 5 லட்சம்னு இலக்கத்திலும் போட்டு எழுத்திலும் எழுதியிருக்கு. அப்புறம் நம்புறதுக்கு முடியாமேனா இருக்கு. 5 லட்சம், அடேங்கப்பா, 5 லட்சம்னு வாயை பிளந்துட்டேரே ஐயா. நமக்குன்னா 5 லட்சம் பெரிது. பம்பாயில் 5 லட்சம் என்கிறது 5 ரூபாய் மாதிரி. ஆமாம் ஆமாம், நம் ஊரிலே பெரிய ரூபாய்னா ஓர் 1000, அங்கே 1 லட்சம். ஸ்ரீமதி சாருமதி தேவி. வலது கையால் கொடுப்பது இடது கைக்கு தெரியாதபடி கொடுக்க வேண்டும் என்று பெரியவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் அல்லவா? இது எவ்வளவு அருமையான ஆயுத வாக்கியம் என்பதை உமாராணி வெகு சீக்கிரத்தில் தெரிந்து கொண்டாள். புகழ்ச்சிக்கு ஆசைப்பட்டு தர்மம் செய்வதில் பலன் குறைவு என்பது தான் மேற்படி வாக்கியத்தின் உண்மை கருத்து. ஆனால் வேறொரு விதத்திலும் அது மிகவும் உபயோகமான உபதேசமாகும்.
இந்த நாளில் ஒருவர் செய்யும் தர்மம் பிரசித்தியாகிவிட்டால் அதை காட்டிலும் அவருக்கு உபதிரவம் உண்டாகக்கூடியது வேறொன்றும் இல்லை. அப்புறம் அவருக்கு மன நிம்மதி என்பதே இல்லாமற் போய்விடுகிறது. இந்த ஏழை தேசத்தில் தர்மத்தை எதிர்பார்க்கும் ஸ்தாபனங்களும் காரியங்களும் எவ்வளவோ இருக்கின்றன. அவற்றை நடத்துவோரெல்லாம் மேற்படி தர்ம பிரபுவை தேடி வருகின்றனர். இந்த பெரிய தர்மத்தை செய்தாரே, வேறு தர்மங்களுக்கு வேறு மனுஷர்களை தேடி போவோம் என்று யாரும் நினைப்பதில்லை. ரயிலில் ஏற்கனவே கூட்டமாயுள்ள வண்டியிலேயே இன்னும் கூட்டமாக ஜனங்கள் ஏறுவதை பார்த்திருக்கிறோம் அல்லவா? அந்த மாதிரி ஒரு நல்ல காரியத்துக்கு பணம் கொடுத்தவரிடமே தான் மற்றவர்களும் வருகிறார்கள். உண்மைதான். தர்மத்தை நடத்துவோரை தவிர போலி மனிதர்களும் மோசக்காரர்களும் வருகிறார்கள். வந்து அவருடைய பிராணனை வாங்கிவிடுகிறார்கள். அந்த தர்ம பிரபு இல்லை என்று சொன்னாலோ வருகிறவர்களுக்கு கோபம் பொங்குகிறது. ஒரு நாளும் கொடுக்காத மகாலட்சுமி தான் இன்றைக்கு இல்லை என்று சொல்லிவிட்டாள். தினமும் கொடுக்கிற மூதேவி உனக்கு என்ன வந்தது என்று கொள்கையின்படி தர்மம் செய்தவர்களுக்கு முடிவில் எப்போதும் வசவுதான் கிடைக்கிறது. உமாராணியின் அனுபவம் இந்த மாதிரி தான் இருந்தது. அடடா, நான் மீனாட்சி ஆஸ்பத்திரிக்கு 5 லட்சம் கொடுத்ததை ஏன் விளம்பரப்படுத்தினோம்? அனாமதேயமாக கொடுத்திருக்க கூடாதா என்று அடிக்கடி அவள் எண்ணமிட்டாள். சென்னையில் எவ்வளவு தர்ம ஸ்தாபனங்கள், பொதுநல கழகங்கள் உண்டோ அவ்வளவிற்கும் நன்கொடை கோரி அவளுக்கு கடிதங்கள் வந்தன. ஒரு நகரத்தில் இவ்வளவு அனாதை ஆசிரமங்களும் இலவச கல்வி ஸ்தாபனங்களும் மாதர் முன்னேற்ற கழகங்களும் அமைஞ்சோர் நாடக சபைகளும் சங்கீத சபாக்களும் ஜீவகாருண்ய சங்கங்களும் இருக்கக்கூடும் என்று உமாராணி கனவிலும் எதிர்பார்க்கவில்லை. தினந்தோறும் புதிய புதிய ஸ்தாபனங்களிலிருந்து அவளுக்கு கடிதங்கள் வந்து குவிந்தன. திறப்பு விழாக்கள், வருஷ பூர்த்தி கொண்டாட்டங்கள் முதலியவற்றுக்கு அவளுக்கு வந்த அழைப்பு கடிதங்களுக்கோ அளவில்லை. கடிதங்களை அனுப்பிவிட்டு அந்தந்த ஸ்தாபனங்களின் நிர்வாகிகள் உமாராணியை நேரில் பார்ப்பதற்கும் வந்தார்கள். உண்மையாக வந்தவர்களுடன் போலி மனிதர்களும் வந்தார்கள். சிலர் ஏதாவது ஒரு வியாஜத்தை வைத்துக்கொண்டு உமாராணியுடன் பேசிவிட்டு வரலாம் என்று வந்தார்கள். இம்மாதிரி ஒரு இளம்பெண், பெரிய பணக்காரி, நவநாகரிகத்தில் சிறந்தவள், அழகோ சொல்ல வேண்டாம், ஒரு புன்சிரிப்புக்கு உலகம் மூன்றையும் கொடுக்கலாம். இப்படிப்பட்டவள் புருஷன் முதலிய தொந்தரவு ஒன்றும் இல்லாதவளாய் சுதந்திரமாய் இருக்கிறாள் என்றால் அவளை பார்ப்பதற்கும் அவளுடன் சிநேகம் செய்து கொள்வதற்கும் இஷ்டப்படுகிறவர்கள் ஒரு பெரிய பட்டணத்தில் எவ்வளவோ பேர் இருப்பார்கள் அல்லவா? ஆகவே உமாராணியின் பங்களாவில் எப்போதும் வருகிறவர்களும் போகிறவர்களும் ஜே ஜே என்று இருந்தது.
பசுவும் கன்றும். அட்வொகேட் ஆபத் சகாயமையர் தமக்கு இந்த மாதிரி அதிர்ஷ்டம் வரப்போகிறது என்று கனவிலும் எதிர்பார்க்கவில்லை. உமாராணி இப்போது குடியிருந்த பங்களா ஆபத் சகாயமையருடைய கட்சிக்காரன் ஒருவனுக்கு சொந்தமானது. அந்த பங்களாவுக்கு வாடகை பத்திரம் எழுதுவது சம்பந்தமாக அவர் உமாராணியை பார்த்து பேச நேர்ந்தது. அவருடைய நல்ல சுபாவத்தை கண்ட உமாராணி அவரையே தன்னுடைய மற்ற காரியங்களையும் கவனிப்பதற்கு வக்கீலாக அமர்த்தி கொண்டார். இதன் காரணமாக ஆபத் சகாயம் அடைந்த பெருமைக்கும் மகிழ்ச்சிக்கும் அளவே இல்லை. உலகத்திலே பெண்ணாய் பிறந்தால் உமாராணியைப் போல் பிறக்க வேண்டும், வக்கீலாயிருந்தால் நம்மை போல் கொடுத்து வைத்திருக்க வேண்டும் என்பது தற்சமயம் அவருடைய தீர்ந்த அபிப்பிராயமாய் இருந்தது. அந்த சமயத்தில் அவருக்கு ஹைகோர்ட் ஜட்ஜ் பதவி கிடைப்பதாயிருந்தால் கூட தயங்காமல் மறுத்திருப்பார். ஹைகோர்ட் ஜட்ஜ் ஆகிவிட்டால் உமாராணிக்கு வக்கீலாயிருக்கும் பாக்கியத்தை இழந்துவிட வேண்டும் அல்லவா? இதை காட்டிலும் அது என்ன வசதி? அன்று காலை உமாராணி டெலிஃபோனில் கூப்பிட்டதன் மேல் ஆபத் சகாயமையர் அவருடைய பங்களாவுக்கு வந்திருந்தார். ஏதாவது தகவல் கிடைத்ததா என்று உமாராணி கேட்டாள். இதுவரையிலும் ஒன்றும் கிடைக்கவில்லை. நானும் முயற்சி பண்ணி கொண்டு தான் இருக்கிறேன் என்றார் வக்கீல். உங்ககிட்ட சொல்லி ஒரு மாதம் ஆகியிருக்கும் போலிருக்கிறதே, இன்னுமா கண்டுபிடிக்க முடியலை என்றாள் உமா. ஆபத் சகாயமையர் புன்னகை புரிந்தார். என் மேலே தான் தப்பு என்று உங்கள் எண்ணம் போல் இருக்கு. சதக்கோடி சங்கத்திலே மொட்டை தாதனை கண்டாயா என்கிறாப்பில சென்னை பட்டணத்திலே சம்பு சாஸ்திரி எங்கே இருக்கிறார் என்று கேட்டால் யாருக்கு தெரிகிறது? ஏதாவது அடையாளம் சொன்னால் தேவலை என்றார். இதை கேட்ட உமாராணி சற்று நேரம் மௌனமாய் இருந்தாள். ஏதோ பழைய ஞாபகங்கள் அவள் உள்ளத்தில் தோன்றிக் கொண்டிருந்ததாக முகபாவத்திலிருந்து தெரிந்தது. பிறகு தூக்கத்திலிருந்து விழிப்பவள் போல் திடுக்கிட்டு நிமிர்ந்து உட்கார்ந்து, என்ன சொன்னீர்கள் என்று கேட்டாள். ஏதாவது அடையாளம் சொன்னால் தேவையில்லை என்றான். ஓர் அடையாளம் கூட தான் சொல்லியிருக்கிறேனே. 6-7 வயதிலே அவரோட ஒரு குழந்தை இருக்கும்னு சொல்லலையா என்றாள் உமா. அதற்கு வக்கீல், இந்த அடையாளம் போதுமாமா? முதலிலே சம்பு சாஸ்திரியை கண்டுபிடிச்சுனா அப்புறம் அவர்கிட்ட குழந்தை இருக்கான்னு பார்க்கணும். எனக்கு தெரிந்த வரையிலே இதற்கு ஒரே ஒரு வழித்தான் இருக்கு. பத்திரிகைகளிலே விளம்பரம் பண்ணி பார்க்கலாம் என்றார். வக்கீல் சார், இந்த யோசனை எனக்கு தெரியாது நான் நினைச்சிட்டேல். பத்திரிகைகளே விளம்பரம் பண்ணக்கூடாது. பண்ணினால் யார் விளம்பரம் பண்ணினா, எதுக்கு பண்ணினா என்கிற கேள்வியெல்லாம் கிளம்பும். நான் யாரை தேடுகிறேனோ அவருக்கு நான் தேடுகிறேன் என்ற விஷயம் தெரியக்கூடாது.
அப்படி தெரியாமல் அவரை கண்டுபிடிக்கிறதுக்கு வழி என்ன என்று தான் பார்க்க வேண்டும். அந்த சென்னை பட்டணத்திலே அவர் இல்லாவிட்டால் வேறு எங்கே இருந்தாலும் கண்டுபிடித்தாக வேணும் என்றாள் உமா. முல்லை சிரிப்பு. நான் தான் சாருமதி என்று சாரு சொன்னபோது அவருடைய முகத்தில் குறுநகை தவழ்ந்தது. அதை பார்த்து உமாராணியின் முகத்திலும் சற்று முன்பு தோன்றிய சோகக்குறி மறைந்து புன்னகை மலர்ந்தது. அடி சமத்து, இங்கே வா, எல்லோரும் கிட்டே வாங்கோ என்றாள் உமா. குழந்தைகள் எல்லாம் அவள் அருகில் வந்து சூழ்ந்து கொண்டன. அவர்களில் ஒரு பெண், மாமி, உங்கள் வீட்டு தர்வான் இருக்கானே, அவன் வந்து எங்கள் மேலே என்று புகார் சொல்ல ஆரம்பித்தாள். சாரு உடனே அவளுடைய வாயை பொத்தினாள். ஏம்மா அவளுடைய வாயை பொத்துற, அவள் சொல்ல வந்ததை சொல்லட்டுமே என்றாள் உமா. அதற்கு சாரு, இல்லை மாமி, உங்கள் தர்வான் விளையாட்டுக்கோசரம் எங்கள் மேலே நாயை அவிழ்த்து விடுறேன்னு சொன்னான். அதை போய் லலிதா உங்ககிட்ட புகார் சொல்கிறாளே, அது சரியா என்றாள். இப்படி சொல்லிவிட்டு சாரு கடைக்கண்ணால் தர்வானை பார்த்தாள். அந்த தர்வானுடைய கடுவம் பூனை முகத்தில் கூட அப்போது புன்னகை தோன்றியது. உமா அவனை பார்த்து, ஏண்டா குழந்தைகள் மேலேயா நாயை அவிழ்த்து விடுறேன்னு சொன்னேன், சிப்போ என்றாள். தர்வான் வெட்கி தலைகுனிந்து கொண்டு கீழே சென்றான். பிறகு உமா, எல்லோரும் எங்கே அம்மா வந்தேல் என்று கேட்டாள். மாமி, எங்கள் பள்ளிக்கூடத்து பில்டிங் ஃபண்டுக்காக ஒரு டிராமா போட போகிறோம். அதற்கு டிக்கெட் 2 ரூபாய், 1 ரூபாய், அரை ரூபாயில் இருக்கு. உங்களுக்கு எது வேணுமோ அது வாங்கிக்கோங்க என்றாள். அப்போது சாரு, ஆனால் உங்களை பார்த்தால் நீங்கள் ஒரு 2 ரூபாய் டிக்கெட்டு தான் வாங்குவேல் என்று எனக்கு தோன்றுகிறது என்றாள். உமா சாருவை பார்த்து விஷமமாக, அடே அப்பா, 2 ரூபாய்க்கா டிக்கெட்டு வாங்கணும்? அப்படி என்ன அதிசயமான டிராமா போட போறேல் என்று கேட்டாள். சாரு, கிருஷ்ணலீலா போட போகிறோம். நான் தான் கிருஷ்ணன் வேஷம். இப்போ என்னமோ போல் இருக்கேனேன்னு நினைக்காதீங்கோ. வேஷம் போட்டுண்டு வந்தேனா நீங்கள் பிரமிச்சு போயிடுவேல் என்றாள். உமாவுக்கு சிரிப்பு வந்தது. ஆனால் சிரித்தால் அந்த குழந்தை பரிகாசம் என்று நினைத்து கொண்டு வருத்தப்பட போகிறது என்று எண்ணி சிரிப்பை அடக்கி கொண்டாள். இதுவரையில் எத்தனை டிக்கெட் வித்திருக்கேல் என்று கேட்டாள். சாரு, ஒன்று கூட விற்கலை மாமி, எல்லோரும் ஏதாவது வேலையாயிருக்கு கீழையாயிருக்குன்னு சாக்கு போக்கு சொல்கிறா. குழந்தைகள் டிராமா தானேன்னு அவளுக்கு அலட்சியம் போல இருக்கு என்றாள். இப்படி சொன்னபோது சாருவின் குழந்தை உள்ளத்தில் உண்மையாகவே துக்கம் பொங்கி வந்தது. அவள் கண்ணில் ஜலம் துளித்தது. உமாவுக்கு அதை பார்க்க சகிக்கவில்லை. உடனே குழந்தையை வாரி எடுத்துக்கொண்டு முத்தமிட்டாள்.
அவா கிடக்கா, நீ வருத்தப்படாதே கண்ணு. பெரியவாளெல்லாம் சுத்த அசடுகள், நீங்கள் தான் சமத்து. உங்ககிட்ட இருக்கிற டிக்கெட்டை எல்லாம் கொடுத்துடுங்கோ, நானே வாங்கிக்கிறேன். நீங்கள் இந்த வெயிலில் அலையாமல் வீட்டுக்கு போங்கோ என்றாள். பூர்வ ஞாபகம். குழந்தைகள் போன பிறகு உமாவுக்கு அடிக்கடி அவர்களுடைய ஞாபகம் வந்து கொண்டிருந்தது. முக்கியமாக சாருவின் மலர்ந்த முகமும் கலீரென்ற சிரிப்பும் வெடுக்கென்று பேச்சும் கண்ணீர் ததும்பிய கண்களும் உமாவின் மனக்கண்ணின் முன்னால் எப்போதும் தோன்றிக் கொண்டிருந்தன. அந்த குழந்தையை மறுபடி எப்போது பார்ப்போம் என்று இருந்தது. டிக்கெட் புத்தகத்தை எடுத்து பார்த்தாள். நாடகம் நடப்பதற்கு இன்னும் 3 நாள் இருப்பதாக தெரிய வந்தது. அடடா, இன்று ராத்திரியே இருக்கக்கூடாதா என்று தோன்றிற்று. சாருவின் பேச்சுக்களும் செய்கைகளும் ஒவ்வொன்றாய் உமாராணிக்கு ஞாபகம் வந்து கொண்டிருந்தன. அவை அவ்வளவு தூரம் தன்னுடைய உள்ளத்தில் பதிந்துவிட்டன என்பது உமாவுக்கு அதிசயமாய் இருந்தது. குழந்தை எதிரில் இருந்த போதும் அவள் போன போதும் கூட அவ்வளவு தெரியவில்லை. அவள் போய்விட்ட பிறகுதான் தன்னுடைய உள்ளத்தில் எவ்வளவு தூரம் கவர்ந்து விட்டாள் என்பது நன்றாய் தெரிந்தது. குழந்தைத்தான் என்ன சமத்து, என்ன சூடிகை, முகத்திலே எவ்வளவு கலை, எவ்வளவு சாதுரியமாய் பேசுகிறது. இந்த காலத்து குழந்தைகளுக்கே சமர்த்து அதிகம். அந்த வயசில் தான் எப்படி இருந்தாள் என்பதை உமா யோசித்து பார்த்தாள். அதை நினைக்கவே அவளுக்கு வெட்கமாய் இருந்தது. கிழிச்சல் பாவடையை கட்டிக்கொண்டு நடுத்தெருவில் உட்கார்ந்து வீடு கட்டி விளையாடியதெல்லாம் ஞாபகம் வந்தது. சிவராத்திரிக்கு கண் விழிப்பதற்காக சீசந்தி அம்பாரம் சிவராத்திரி அம்பாரம் என்று பாடிக்கொண்டு வீடு வீடாக போய் எண்ணெய் தண்டியதும் நினைவுக்கு வந்தது. அப்போது தனக்கு அ ஆ என்று எழுதக்கூட தெரியாது. இந்த காலத்து குழந்தைகளோ 7-8 வயதில் டிராமா போடுகின்றன. ஆமாம், சாருவுக்கு 6-7 வயது தான் இருக்கும். 6-7 வயது, 6-7. அந்த குழந்தை இருந்தால் அதற்கும் இப்போது 7 வயது தான் இருக்கும். உமாவுக்கு சொப்பனத்தில் கண்டது போல் 7 வருஷத்துக்கு முந்தி நடந்த அந்த அதிசய சம்பவம் ஞாபகம் வந்தது. ஒரு யுவதி கையில் ஒரு சின்னஞ்சிறு குழந்தையுடன் சென்னை நகரின் வீதிகளில் வெறி பிடித்தவள் போல் ஓடுகிறாள். கொஞ்சம் நேரம் வரையில் அவள் மனத்தில் பொங்கிய ஆத்திரம் அவளுடைய தேகத்துக்கு பலம் அளித்து வருகிறது. திடீரென்று அவளுடைய சக்தி குன்றுகிறது, மூச்சு வாங்குகிறது. இனிமேல் ஓடினால் உயிர் போய்விடும் என்று தோன்றுகிறது. அவளுக்கு உயிரை விடுவதை பற்றி கவலை இல்லை. உண்மையில் அவள் மரணத்தை மனப்பூர்வமாக வேண்டுகிறாள். ஆனால் தனக்கு பின்னால் அந்த குழந்தையை இந்த உலகத்தில் விட்டுவிட்டு போக மட்டும் மனம் வரவில்லை. ஆகவே 2 பேரும் ஏக காலத்தில் மரணம் அடைய வேண்டும் என்று தீர்மானிக்கிறாள். ஜனசஞ்சாரம் இல்லாத ஜல பிரதேசத்தை தேடிச் செல்கிறாள்.
உலகந்தான் எவ்வளவு ஆச்சரியமானது! எப்போது நாம் யாராவது மனுஷர்களை பார்க்க மாட்டோமா, யாரேனும் வந்து உதவி செய்ய மாட்டார்களா என்று தவித்து கொண்டிருக்கிறோமோ அப்போது நம் கண்ணில் யாரும் எதிர்படுவதில்லை. கண்ணில் எதிர்படுபவர்கள் கூட நம் அருகில் வராமல் தூரமாய் ஒதுங்கி போகிறார்கள். ஆனால் எப்போது நாம் ஒருவரையும் பார்க்க வேண்டாம், ஒருவர் கண்ணிலும் பட வேண்டாம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறோமோ அப்போது எங்கிருந்தோ மனுஷர்கள் வந்து சேர்கிறார்கள். புனர்ஜென்மம். அன்று சாயங்காலம் சாரு சாவடி குப்பத்துக்கு திரும்பிய போது குதித்து கொண்டு வீட்டுக்குள் போனாள். தாத்தா தாத்தா, இன்னைக்கு ஒரு சமாச்சாரம் நடந்தது, உனக்கு அதை சொல்லவே மாட்டேன் என்றாள். நீ சொல்லாம போனா நானும் கேட்கவே மாட்டேன் என்றார் சாஸ்திரி. நீ கேட்கா போனா நான் அழுவேன் என்றாள் சாரு. அவரது மடியில் உட்கார்ந்து கொண்டு, தாத்தா, இன்னைக்கு ஒரு மாமியை பார்த்தோம், ரொம்ப ரொம்ப நல்ல மாமி என்று சொல்லிவிட்டு சற்று மெதுவான குரலில், அந்த மாமி வந்து என்னை கட்டிண்டு முத்தமிட்டா தாத்தா என்றாள். அந்த மாமி யார் சாரு, அவள் பேர் என்ன என்று சாஸ்திரி கேட்டார். அவ ரொம்ப பணக்கார மாமி தாத்தா. பணக்காரா நல்லவளா இருக்க மாட்டான்னு நீ சொல்லுவாயோன்னோ, அது சுத்த போய். நான் அப்படி எங்கம்மா சொல்லியிருக்கேன்? நல்ல மனுஷாலை கூட பணம் கெடுத்துடும் தானே சொன்னேன். அதனாலே பணக்காரர் எல்லாம் கெட்டவான்னு அர்த்தமா? அது என்னமோ, நாங்கள் இன்னைக்கு பார்த்த மாமி ரொம்ப நல்ல மாமி. எங்ககிட்ட இருந்த டிக்கெட் அவ்வளவையும் வாங்கிட்டு அலையாமே வீட்டுக்கு போங்கோ அப்படின்னா தாத்தா. 30 ரூபாய் டிக்கெட் தாத்தா. யாரம்மா அவ்வளவு தாராள மனசுடையவாள் இந்த ஊரில்? அவ பேர் என்ன? அவ பேரு ஸ்ரீமதி உமாராணியாம். இந்த பெயர் சம்பு சாஸ்திரி காதிலும் விழுந்திருந்தது. ஒரு தர்மத்துக்கு 5 லட்சம் ரூபாய் கொடுத்த பெண்மணியின் பெயர் காதில் படாமல் இருக்க முடியுமா? ஓஹோ, சரிதான். அந்த அம்மா பம்பாயிலிருந்து வந்திருக்கிறவள், அதனாலே தான் அவ்வளவு தாராளம். இந்த ஊரிலே அந்த மாதிரி யார் இருக்கா? அவ்வளவு பணம்தான் யாரிடத்தில் இருக்கு என்றார். பிறகு சாரு அன்று நடந்ததெல்லாம் விவரமாக சொன்னாள். அவள் கூறியதில் சாஸ்திரியின் மனதில் நன்கு பதிந்த விஷயம் உமாராணி குழந்தையை அணைத்து முத்தமிட்டது தான். குழந்தை அதை திருப்பி திருப்பி சொல்லி சந்தோஷப்பட்டாள். ஐயோ, இந்த குழந்தை அம்மாவுக்காக எப்படி ஏங்கி போயிருக்கிறது என்று சாஸ்திரி எண்ணினார். ஒருவேளை தான் செய்ததெல்லாம் தவறோ? தான் இந்த குழந்தையை எடுத்து வளர்த்தது பிசகோ? உடனே போலீஸில் கொண்டு போய் கொடுத்து அதன் தாயாரை கண்டுபிடித்து சேர்க்கும்படி சொல்லியிருக்க வேண்டுமோ? இந்த குழந்தையின் காரணமாக தம்முடைய வாழ்க்கையிலே ஏற்பட்ட மாறுதல்களை சாஸ்திரி எண்ணி பார்த்தார்.
தேச யாத்திரை செய்ய வேண்டும், ஊர் ஊராய் போய் இந்த புண்ணிய பூமியிலுள்ள க்ஷேத்திரங்களை எல்லாம் தரிசனம் செய்ய வேண்டும் என்ற ஆசை ஒரு காலத்தில் அவர் உள்ளத்தில் பொங்கிக் கொண்டிருந்தது. அந்த ஆசை நிறைவேறும் என்று தோன்றிய சமயத்தில் இந்த குழந்தையை பராசக்தி அளித்தாள். அதன் காரணமாக அவள் சாவடி குப்பத்திற்கு வரவும் இங்கேயே தங்கவும் நேர்ந்தது. இது மட்டுமா? இந்த குழந்தை காரணமாகவே அவர் நெடுங்கரையையும் கல்கத்தாவையும் அடியோடு மறந்திருந்தார். சாவித்ரி குழந்தையாய் இருந்தபோது அவளை வளர்ப்பதற்கென்று மங்களத்தை கல்யாணம் செய்து கொண்டதும், பிறகு ஐயோ எப்படிப்பட்ட தவறு செய்தோம் என்று பல முறை வருந்தியதும் அவர் ஞாபகத்தை விட்டு அகல முடியாதல்லவா? எனவே இந்த குழந்தையை அந்த கதிக்கு ஆளாக்க கூடாதென்று தீர்மானித்திருந்தார். வேண்டாம், மங்களமும் அவள் தாயாரும் சௌக்கியமாய் இருக்கட்டும். நாம் இல்லை என்பதற்காக அவர்கள் ஒன்றும் உருகி போக மாட்டார்கள். நல்ல வேளையாய் அவர்கள் நிராதரவாக இல்லை. சாப்பாட்டுக்கு துணிக்கு பஞ்சமில்லாமல் வைத்திருக்கிறோம். எப்படியாவது அவர்கள் சௌக்கியமாய் இருக்கட்டும். கதம்ப கச்சேரி.